தமிழகம், புதுவை, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்டதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். சட்டப்பேரவையில் திமுகவுக்கு தாளம் போடுபவர்களுக்கு மட்டுமே பேரவைத் தலைவர் அங்கீகாரம் வழங்குவதாக anbumani ramadoss சாடல். தீபஒளி திருநாளையொட்டி கூடுதலாக 15 விழுக்காடு துணி உற்பத்தி ஆணைகள் கிடைத்ததால் திருப்பூர் தொழில் முனைவோர் மகிழ்ச்சி. கேரள மாநிலம் மூணாறு பகுதியில் தலைமறைவாக இருந்த சகன் டுடி என்ற மாவோயிஸ்ட் தேசிய புலனாய்வு துறையினரால் கைது. கூட்டுறவு சங்க பணியாளர்களுக்கு 20 விழுக்காடு தீபஒளி திருநாள் மிகை ஊதியம் வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவிப்பு. ரஷ்ய கச்சா எண்ணெய் இறக்குமதி விவகாரத்தில் இந்திய நலன்களுக்கே முன்னுரிமை, ட்ரம்ப் கருத்து குறித்து நடுவண் அரசு விளக்கம். 28 மாவட்ட ஊராட்சிகளில் தனி அலுவலர்கள் பதவிக்காலத்தை நீட்டிக்கும் சட்ட முன்வரைவு தமிழக சட்டப்பேரவையில் தாக்கல். சிறுநீரக திருட்டு விவகாரம் குறித்து பேச அனுமதி மறுப்பு, சட்டப்பேரவையிலிருந்து பாமக உறுப்பினர்கள் வெளிநடப்பு. காவிரி பாசன மாவட்டங்களில் கனமழை பெய்வதால் மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படும் நீரின் அளவு படிப்படியாக குறைப்பு. மதுரை கீரைத்துறை பகுதியில் பொதுத்துறை வங்கியின் தானியங்கி பணமெடுக்கும் நடுவத்தில் தீ விபத்து, காவல்துறையினர் விசாரணை.